அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவு இல்லாமல் எந்த ரக தென்னை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆயிரம் காய்ச்சிங்கிற வந்து ஆயிரம் காய்ச்சின்னு சொல்கிற ஒரு அருமையான ஒரு தென்னை ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரகம் வந்து நமக்கு வந்து வருஷத்துக்கு எத்தனை பாலை வரும், அதோட தேங்காய் வந்து தரம் எப்படி இருக்கும், அது வந்து நம்ம கொப்பரைக்கு யூஸ் பண்ணலாமா இல்லை இளநிக்கு யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல தகவலை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பதிவு உள்ள போய் பார்க்கலாம். இப்போ பார்க்குற இந்த மரம் தான் பார்த்திங்கன்னா ஆயிரம் காய்ச்சி மரம். இது வந்து ஒரு நாட்டு ரகத்தை சேர்ந்த மரம் தான். ஆனால் வந்து நமக்கு ஒரு மூன்று டு நாலு வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துடும். லைஃப் லாங்காக நம்ம ரொம்ப லாங்காக வளர்ற வரைக்கும் அதுக்கு வந்து காய்ப்பு திறன் இருக்கும். பார்த்திங்களா, இதோட காய்ப்பு திறன் பார்த்திங்களா, ஒரு கொலைக்கு பார்த்திங்கன்னா எழுபது டு எண்பது இந்த தரத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் ஆயிரம் காய்ச்சிலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு ரகம் உண்டு. ஒன்று வந்து இப்போ நம்ம பார்க்குற இந்த ரகம், இன்னொன்று பார்த்திங்கன்னா காய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதாவது ஒரு நூறு கிராம் சைஸ் கூட இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப சின்ன காயாக இருக்கும். நம்ம இந்த ரகம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேங்காய்க்கு கொப்பரைக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் வரைக்கும் எடை இருக்கும். ஆனால் நம்ம அந்த ரகம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காய் சின்னதாக இருக்கும். ஒரு சல்லடை பிடிச்ச மாதிரி கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கும். ஒரு கொலைக்கு வந்து நூற்றம்பது காய் மாதிரி பிடிச்சிருக்கும். ஆனால் அது எந்த பர்பஸுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த ரகம் பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. இது வந்து நமக்கு கொப்பரை யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இளநிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இளநீலாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மில்லி, இரநூறு மில்லி, முந்நூறு மில்லி வரைக்கும் தண்ணி தாராளம் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த ரகத்தில் பார்த்திங்கன்னா நூறு மில்லி தண்ணி கூட இளநீக்கு எடுக்க முடியாது. இப்போ பாருங்கள், இதே ரகத்தில் நம்ம இன்னொரு மரம் இதே தோப்பில் பார்க்கலாம். ஒரு மரம் நம்ம எவ்வளவு பெரிய மரம் ஆன பிறகும் அதோட காய்ப்பு திறனை பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கொலையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது காய் இருக்கும். இந்த மாதிரி காய்க்கிற இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நமக்கு நல்ல பலனாக இருக்கும். இப்போ நீங்கள் எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், கொப்பரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இளநீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பார்க்குற அந்த சின்ன ரகம் வந்து சின்னதாக இருக்கிற அந்த நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன அந்த சின்ன ஆயிரம் காய்ச்சி பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. சும்மா ஒரு அழகு செடி மாதிரி நம்ம வீட்டில் வச்சு பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அதனால் வந்து நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அதை நீங்கள் உரித்து எடுக்கவும் முடியாது, இளநீ யூஸ் பண்ண முடியாது, தேங்காய் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த ரகம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது ஒரு முந்நூறு கிராம் வரைக்கும் நம்ம தேங்காய் இடம் இருக்கும். இளநீ ஒரு இரநூத்தம்பது மில்லி இளநீ தண்ணி உள்ளே இருக்கும். அதனால் இந்த ரகம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் எல்லாத்துக்குமே. அதாவது விவசாயத்தில் வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்தினா இந்த ரகத்தை வந்து பயன்படுத்தலாம். இப்போ நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எண்ணெய்க்கு கொப்பரைக்கு தான் எடுப்போம். அந்த மாதிரி பட்டவங்க இந்த ரகத்தை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் பருப்போட அடர்த்தி வந்து இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
உள்ளே வந்து அந்த ரகம் பருப்பு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இப்போ ஒரு கொலைக்கு ஒரு எழுபது எண்பது காய் பிடிக்கும். அதே உள்ள தேங்காவோட எடை பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் இருக்கும். ஒரு இரநூறு டு முந்நூறு கிராம் இருக்கும். அந்த பருப்பும் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் தேங்காயில். அப்போ அது ஃபுல்லாகவே உங்களுக்கு திக்னஸ் என்ன இருக்கும், பருப்பு தான் இருக்கும். ஐம்பது மில்லி ஐம்பது மில்லிகிராம் வந்து எடை தண்ணியில் போச்சுன்னா இரநூத்தம்பது, அதாவது கால் கிலோ ஒரு தேங்காயில் வந்து நமக்கு கொப்பரை வெயிட்டு கிடைக்கும். இது வேறு தேங்காயில் பெருசில் கிடைக்காது. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியோட வெயிட்டு தான் இருக்கும். இது வந்து அப்படி இல்லை. இதே நீங்கள் அந்த சின்ன ஆயிரம் காய்ச்சி அந்த அழகு செடி மாதிரி இருக்கும், அது இந்த பாக்கு செடி காய்ச்ச மாதிரி காய்ச்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதில் நீங்கள் உள்ள கொப்பரைக்கும் எடுக்க முடியாது. ரெண்டு ரெண்டாக வெட்டி பழம் தான் போடணும், உரிச்சியெல்லாம் எடுக்க முடியாது, இளநிக்கும் ஆகாது. சும்மா ஒரு அழகு செடி மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு தென்னை மரம் யூஸ் பண்ணுறோம்னா நமக்கு அது ஒரு ஒரு நல்ல ஒரு பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆயிரம் காய்ச்சின்னு நம்ம சொல்கிறோங்கிறக்காக உடனே ஆயிரம் காய்ச்சி சின்னதாக இருக்கும், குறும்பு சின்ன அதை வச்சு நம்ம அழகு செடி மாதிரி வச்சு அதில் எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஒரு ஆயிரம் காய்ச்சியாக ஒரு ரகமாக இருந்தாலும் அதில் வந்து நமக்கு ஒரு பலன் இருக்கணும். அது நீங்கள் அந்த மாதிரி நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆயிரம் காய்ச்சி ரகத்தை தேர்ந்தெடுத்து வைக்கணும். எல்லோரும் ஆயிரம் காய்ச்சி வந்து நம்ம ஒரு கொலைக்கு நூற்றம்பதுக்கு இரநூறு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வரக்கூடாது. நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு பாலை கம்பல்சரி, பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு பாலை. அதில் வந்து நீங்கள் ஆயிரத்துக்கு மேலே ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு காய் வரும். ஆனால் நீங்கள் அதில் எந்த ஒரு யூசேஜுமே அது கிடையாது. அது சின்ன மாங்காய் சைஸில் சின்னதாக இருக்கும், அது நீங்கள் ஆனால் இது அப்படி கிடையாது. இந்த ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொப்பரைக்கு சரி, எல்லா இதுக்குமே வந்து விவசாயத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரிஜினல் ரக நம்ம ஆயிரம் காய்ச்சி தென்னை ரகங்கள் தேவை இருக்கிறவங்க வந்து நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நம்ம நர்சரி பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஈத்தாமுள்ள அமைஞ்சிருக்கு. நவீன விவசாயி. நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆயிரம் காய்ச்சி நம்ம பேருக்கு கடமைக்கு வைக்கிற அந்த மாதிரி இல்லாமல் ஒரு விவசாயம் நம்ம பண்ணியாச்சுன்னா அதில் நமக்கு ஒரு பலன் கிடைக்கணும். அந்த மாதிரி பலன் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ரகங்களை வந்து தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து தோப்புக்கே நேரடியாக போய் நிறைய தோப்புகளில் வந்து டேரெக்டாக அந்த மாதிரி ஒவ்வொரு தோப்புகளுக்காக போய் எந்தெந்த ரகங்களையும் நாங்கள் பார்க்குறோம். போய் அந்த மாதிரி பார்த்து தான் உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லா ரகங்களையும் வந்து நம்ம ஆயிரம் காய்ச்சின்னு சொல்ல முடியாது, எல்லா ரகமும் எடுக்க முடியாது. ஒவ்வொரு தோப்புகளில் போய் அந்த நல்ல தரமாக ஒரு காய்ச்சிட்டு இருக்கிற ஒரு தோப்புகளுக்கு போய் தான் அதில் வந்து பயன்படுத்தினா நமக்கு ஒரு யூசேஜாக இருக்கணும். விவசாயத்துக்கு வந்து ஒரு பலன் இருக்கணும். அந்த மாதிரிப்பட்ட பலன் தரக்கூடிய ரகங்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து தான் நம்ம வந்து நம்ம வீடியோவில் போடுறோம். அந்த ரகங்களை தான் நாங்களும் வந்து நர்சரியில் வந்து எங்களுக்கு வந்து தேங்காவை தென்னங்கன்று முளைக்க வச்சு அதை தான் நம்ம வியாபாரத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து யாரிடமும் வந்து வாங்கியோ இல்லை வேறு கடைகள்லேருந்து யார்ட்டையும் என்ன ரகம்னு கேட்டு விசாரிச்செல்லாம் கொடுக்குறது கிடையாது. நம்மளே டைரெக்டாக போகிறோம். தோப்பில் போய் ஒவ்வொரு தோப்புலையாக போய் ஒவ்வொரு தோட்டங்களில் போய் அங்கே வளர்ந்துருக்கிற மரங்களை பார்த்து அதோட ரகங்களை அறிஞ்சு ஒரிஜினல் நம்ம தேங்காய்களை எடுத்துகிட்டு வந்து முளைக்க வச்சு தான் நம்ம வந்து இந்த ரகங்களை வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஆயிரம் காய்ச்சி நம்ம சின்னதாக இருக்குன்னு சொல்லி கண்ட ரகங்களை வாங்கி நீங்கள் ஏமாறாமல் ஒரிஜினலாக நம்ம ஒரு ஆயிரம் காய்ச்சின்னா ஒரு அறுபது டு எண்பது காய் அந்த மரத்தில் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எல்லாத்துக்குமே பர்பஸ் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் ரகங்களை வந்து தேர்ந்தெடுத்து வைங்க. நம்ம தேவைப்படுறவங்க வந்து நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரிஜினல் ரகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.